வணக்கம். சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மீதான எந்த ஆக்கிரமிப்புக்கும் அதிக விலை கொடுக்கப்படும் நெதன்யாகு. கைப்பற்றப்பட்ட எண்பத்தி ஆறு சதவீத காசா பகுதி இஸ்ரேல் உத்தரவு தொடர்பில் ஐநா முக்கிய தகவல். தீங்கு விளைவிக்கும் அனைவருக்கும் எதிராக நடவடிக்கை எடுப்போம் இஸ்ரேல். அதிகபட்ச கட்டுப்பாடு வேண்டுமென ஐரோப்பிய ஒன்றியம் அழைப்பு. பெய்ரூட் விமானங்கள் சனிக்கிழமை வரை இடைநிறுத்தம். சூடான் இராணுவ தளபதி கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் ட்ரோன் தாக்குதல். இஸ்ரேல் சவாலான காலங்களை எதிர்கொள்கிறது, ஆனால் அது எல்லா சூழ்நிலைகளுக்கும் தயாராக உள்ளது என்று இஸ்ரேலிய பிரதமர் தெரிவித்துள்ளார். பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா தலைவர் மற்றும் தெஹ்ரானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்த ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஆகியோர் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து குறித்த கருத்தினை அவர் தெரிவித்துள்ளார். ஒரு தொலைக்காட்சி அறிக்கையில் நெதன்யாகு, இஸ்ரேல் குடிமக்களே, சவாலான நாட்கள் காத்திருக்கின்றன. பெய்ரூட்டில் வேலை நிறுத்தம் நடந்ததிலிருந்து எல்லா திசைகளிலிருந்தும் அச்சுறுத்தல்கள் ஒலிக்கின்றன. எந்தவொரு சூழ்நிலைக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். எந்த அச்சுறுத்தலுக்கும் எதிராக நாங்கள் ஒற்றுமையாகவும் உறுதியாகவும் நிற்போம். எந்த அரங்கில் இருந்தும் எங்களுக்கு எதிரான எந்த ஆக்கிரமிப்புக்கும் இஸ்ரேல் பெரும் விலையை நிர்ணயிக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா உள்ளிட்ட ஈரானின் பினாமிகளுக்கு இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக நசுக்கிய அடிகளை வழங்கியதாகவும் நெதன்யாகு கூறினார். ஆனால் அவர் ஹனியேவின் கொலையை பற்றி குறிப்பிடவில்லை. இது பழிவாங்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தில் கைப்பற்றப்பட்ட எண்பத்தி ஆறு சதவீத காசா பகுதி தற்போது இஸ்ரேலின் வெளியேற்ற உத்தரவின் கீழ் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்தின் ஹமாஸ் அமைப்பினர்களுக்கு இடையிலான போர் நடவடிக்கை கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை நெருங்க உள்ளது. காசாவின் பெரும்பாலான உள்கட்டமைப்புகளை இஸ்ரேலிய ராணுவம் முற்றிலுமாக சிதைத்துள்ளது. நேற்றைய தினம் ஹமாஸ் தலைவரின் மரணத்தினைத் தொடர்ந்து காசா யுத்தம் திசை மாறப் போகிறது என்ற அச்சம் அனைவரின் மனதிலும் எழுந்துள்ளது. இந்நிலையில் கைப்பற்றப்பட்ட எண்பத்தி ஆறு சதவீத காசா பகுதிகள் தற்போது இஸ்ரேலின் வெளியேற்ற உத்தரவின் கீழ் இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை தகவல் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் தாக்குதல் மற்றும் இடமாற்றத்தின் போது திங்கட்கிழமை கூடுதலாக முப்பத்தி மூன்று பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலிய ராணுவம் புதிய வெளியேற்ற உத்தரவை பிறப்பித்த பிறகு ஆயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் புரேஜ் மற்றும் நுசிராட் அகதிகள் முகாமிலிருந்து திங்கட்கிழமை முதல் வெளியேறி வருகின்றனர். இது தொடர்பாக பேசிய பலஸ்தீனியர் ஒருவர், எங்கள் வாழ்க்கை துண்டு துண்டாக உள்ளது, தங்களிடம் ஒன்றுமே இல்லை, கடவுளை தவிர வேறு யாரும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். லெபனான் மற்றும் ஈரானுடன் பதட்டங்கள் அதிகரித்து வருவதால் டசின் கணக்கான விமானங்கள் எந்த சூழ்நிலையிலும் எந்த அரங்கிலும் சில நிமிடங்களில் தயார் செய்யப்பட்டு தயாராக உள்ளன என்று இஸ்ரேலிய விமானப்படை தளபதி டோமர் பார் தெரிவித்துள்ளார். சுதந்திர போருக்கு பிறகு நமது வரலாற்றில் மிக நீண்ட போரின் மத்தியில் இஸ்ரேல் இருப்பதாகவும் பெய்ரூட் மற்றும் தெஹ்ரானில் ஒரு ஹிஸ்புல்லா மற்றும் ஹமாஸ் அதிகாரி கொல்லப்பட்டது ஒரு செய்தி என்றும் பார் தெரிவித்துள்ளார். இது முழு மத்திய கிழக்கில் உள்ள எங்கள் எதிரிக்கு மற்றொரு செய்தி. இஸ்ரேல் நாட்டின் குடிமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் திட்டமிட்டுள்ள எவருக்கும் எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் தாக்குவதற்கு அதிக தூரம் இல்லை என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டதை அடுத்து அதிகபட்ச கட்டுப்பாடு வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியம் அழைப்பு விடுத்துள்ளது. ஈரானின் தலைநகரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அதன் அரசியல் தலைவர் ஸ்மைல் ஹனியே கொல்லப்பட்டதாக ஹமாஸ் கூறியதை அடுத்து ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்து தரப்புகளையும் தீவிரப்படுத்துவதை தவிர்க்குமாறு வலியுறுத்தியுள்ளது. அனைத்து தரப்பினரும் அதிகபட்ச கட்டுப்பாடை கடைபிடிக்குமாறும் மேலும் அதிகரிப்பை தவிர்க்குமாறும் நாங்கள் அழைக்கிறோம் என்று ஐரோப்பிய ஒன்றிய செய்தி தொடர்பாளர் பீட்டர் ஸ்டானோ கூறியுள்ளார். மேலும் அவர் மத்திய கிழக்கில் போர் அதிகரித்தால் எந்த நாடும் பயனடையாது, உயிரிழப்புகள் மட்டுமே ஏற்படும் என தெரிவித்துள்ளார். பெய்ரூட் விமானங்கள் சனிக்கிழமை வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக ஏர் பிரான்ஸ் டிரான்சாவியா தெரிவித்துள்ளது. லெபனானில் பாதுகாப்பு நிலைமை காரணமாக பாரிஸ் மற்றும் பெய்ரூட் இடையேயான விமானங்கள் வார இறுதி வரை நிறுத்தி வைக்கப்படும் என்று ஏர் பிரான்ஸ் மற்றும் அதன் குறைந்த கட்டண கேரியர் டிரான்ஸ்வியா கூறுகிறது. லெபனானிலிருந்து இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்ட கோலன் குன்றுகளில் பன்னிரண்டு பேரை கொன்ற ராக்கெட் தாக்குதலில் லெபனானில் இருந்து பதிலடி கொடுப்பதாக இஸ்ரேல் உறுதியளித்த ஒரு நாளுக்கு பிறகு திங்களன்று இரண்டு கேரியர்களும் பாதையில் சேவை செய்வதை நிறுத்தியுள்ளது. இப்போது சனிக்கிழமை வரை விமானங்கள் தரையிறக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர். ஜெர்மன் விமான நிறுவனமான லுப்தான்சா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வரை விமானங்களை நிறுத்தி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சூடான் ராணுவ தளபதி கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சூடான் ராணுவத்துக்கும் துணை ராணுவ படைகளுக்கும் இடையே சுமார் ஒரு வருடத்திற்கும் மேலாக போர் நடந்து வருகிறது. இதனால் சூடானின் பல்வேறு பகுதிகளில் பதட்டமான சூழல் நிலவுகிறது. இந்த நிலையில் சூடான் ராணுவ தளபதி அப்தல் ஃபதா புர்ஹான் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிழக்கு சூடானில் உள்ள கெவெய்ட் நகரில் நடைபெற்ற ராணுவ பட்டமளிப்பு விழாவின் போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக சூடான் ராணுவம் தெரிவித்துள்ளது. அதே சமயம் ராணுவ தளபதி அப்தல் ஃபதா புர்ஹான் காயமின்றி உயிர் தப்பியதாகவும் இந்த தாக்குதலுக்கு காரணமானவர்கள் குறித்து விசாரித்து வருவதாகவும் சூடான் ராணுவம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.